எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி காட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். இன்று மாசிமக பௌர்ணமி. மாசிமகத்துக்கும் வன்னியகுல சத்திரியர்களுக்கும் ஏதாவது வரலாற்று தொடர்பு இருக்கா அப்படின்னு பல வன்னியர்கள் கேட்டீங்க அப்படின்னா மாசிமகத்துக்கும் வன்னியகுல சத்திரியர்களுக்கும் மிகப்பெரிய வரலாற்று தொடர்பு இருக்கு. மாசிமகத்துல பல வன்னியகுல சத்திரியர்கள் வந்து இன்று தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பண நிகழ்வை கொடுப்பாங்க. இந்த மாசிமகத்துல இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்மளுடைய முன்னோர்களுடைய பல கர்மாக்கள் தீர்ந்து நம் முன்னோர்கள் நம்மளுடைய குல விருத்திக்காக இந்த நன்னாள்ல நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய குலத்தை விருத்தி அடையறதுக்கான எல்லா ஆசீர்வாதங்களும் செய்வார்கள் அப்படின்ற ஒரு மாபெரும் நம்பிக்கை வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கிட்ட இருக்கு. இந்த மாசிமகத்துல பல வன்னியர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு இதுவரைக்குமே தர்ப்பணம் கொடுக்காம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கடந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நன்னாள்ல நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நதிக்கரையில போய் ஒரு ஐயரை கூட்டிட்டு போய் தர்ப்பணம் கொடுங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த மாசிமக நன்னாள்ல சொல்லிக்க விரும்புறேன். சரி, இந்த மாசிமகத்துக்கும் வன்னியர்களுக்கும் தர்ப்பணம் செய்யற வரலாற்று தொடர்பு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா அது மட்டும் கிடையாது. திருவண்ணாமலையை ஆண்ட மாபெரும் வன்னிய மன்னனாக திகழ்ந்த வீர வல்லாள மகாராஜருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய இறப்ப இந்த மாசிமகத்துல தான் தர்ப்பணம் கொடுத்து அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் இந்த ஒரு புண்ணிய நிகழ்வை பண்ணியிருக்கிறாரு. வீர வல்லாள மகாராஜருடைய வரலாறு ஆல்ரெடி பல வன்னியகுல சத்திரியர்களுக்கு தெரியும். குறிப்பாக நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். நாம பலமுறை வீர வல்லாள மகாராஜருடைய வரலாறை பதிவு பண்ணியிருக்கோம். வீர வல்லாள மகாராஜருக்கும் வன்னியர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற வரலாற்று தொடர்பையும் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன் பாருங்க. வீர வல்லாள மகாராஜருக்கு ஆண் பிள்ளை கிடையாது. ஆண் பிள்ளை இல்லாததுனால ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாகவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாள்ல வீரவல்லாள மகாராஜன் கருதுறாரு. நாம என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நாட்டை ஆண்டாலும் நமக்கு பிற்பாடு இந்த நாட்டை யார் ஆள போறா, நமக்கு ஒரு ஆண் வாரிசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசாக வந்து ஒரு வரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேட்கிறாரு. கேட்கப்படும் பொழுது அண்ணாமலையாரே சிவனடியாராக வந்து பார்த்தீங்கன்னா வேஷம் பூண்டு வீரவல்லாள மகாராஜரை வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்து வீரவல்லாள மகாராஜருடைய பேரரசிகளாக திகழ்ந்த ஒரு அரசிய தன்னுடைய ஒரு நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிவிடைக்காக அனுப்பி வைக்குமாறு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு பணிவிடைக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேரரசியே வந்து பார்த்தீங்கன்னா சென்று அந்த பேரரசியோடைய கைகளில் அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையா வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்த ஒரு வரலாற்று மரபு வீரவல்லாள மகாராஜருடைய வரலாற்றில் இருக்கு. அந்த வரலாற்றை இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா வல்லாள மகாராஜருடைய கோபுரத்திலையும் கிளி கோபுரத்திலையும் அந்த வரலாற்று சிற்பங்களை நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்கலாம். அந்த வரலாற்று செய்திகளை நாம பல காணொளிகள்ல பதிவு பண்ணியிருக்கோம். இப்படி இருக்கிற இந்த வீர வல்லாள மகாராஜருடைய வரலாறு ஒரு போர்ல வந்து பார்த்தீங்கன்னா முற்று பெறுது. அதற்கு பிற்பாடு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வீர வல்லாள மகாராஜருக்கும் தங்களுடைய அரசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணி கொடுத்திருப்பாரு. நீங்க சென்ற பின்னாடி இந்த ஆணும் மண்ணும் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய மகனாகவே நான் இருந்து உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் செய்யறேன், உங்களுக்கான தர்ப்பணத்தையும் நான் கொடுக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நீங்க சென்ற பிற்பாடு உங்களுடைய நாட்டை நானே வந்து பார்த்தீங்கன்னா மன்னனாக இருந்து ஆட்சி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் ஒரு சத்தியத்தை வீரவல்லாள மகாராஜருக்கும் அவருடைய மனைவிமார்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் ஒரு மாபெரும் ஒரு வரத்தை கொடுத்தாரு. அதற்கு பிற்பாடு வீரவல்லாள மகாராஜனுடைய அந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா முற்று பெற்ற பின்னாடி அவருக்கு புண்ணியாதானத்தை மாசி மகத்துல தான் பள்ளிகொண்டம்பட்டு கௌதம நதிக்கரையில ஒவ்வொரு வருடமாக அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனும் நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம நதிக்கரைக்கு சென்று மாசி மகத்துல தன்னுடைய தந்தையாக திகழும் வீர வல்லாள மகாராஜருக்கு அண்ணாமலையார் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்று கூட ஒரு ப மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் உற்சவமூர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம நதிக்கரைக்கு சென்று தன்னுடைய தந்தையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுத்துட்டு பிற்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வருவாரு. இந்த வரலாற்று செய்தியை நம்ம பல முறை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாசி மகத்திலையும் விமலவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்க.
இன்று திருவண்ணாமலை பகுதியை சுற்றி இருக்கிற வன்னியர்களோ இல்ல திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி கிரிவலத்துக்கு வந்த வன்னியர்களோ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் ஆட்டோ பிடிச்சி பள்ளிகொண்டம்பட்டுக்கு போய் அங்க நீங்க அண்ணாமலையாரை நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். அண்ணாமலையாரை சந்திச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நீங்க கௌதம நதிக்கரையில வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அங்க உங்களுடைய முன்னோர்களை நினைத்தும் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாபெரும் புண்ணியம். அந்த புண்ணிய காரியத்தை கிரிவலத்துக்கு பல ஊர்கள்ல இருந்து இன்று திருவண்ணாமலைக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்டம்பட்டுக்கு போயிட்டு வாங்க, சிரமப்பட்டுக்காதீங்க. இது மிகப்பெரிய ஒரு நன்னாள். அந்த நன்னாள்ல அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் ரொம்ப பக்கத்துல போய் சந்திச்சு அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. அதே போல திருவண்ணாமலை பகுதியை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களும் இந்த நிகழ்வை மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடணும். மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுல போய் உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணுங்க. இந்த செய்தியை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பள்ளிகொண்டம்பட்டில் இந்த நிகழ்வை செய்யறது சம்பந்தனூர் பகுதியை சார்ந்த வன்னியகுல சத்திரியர்கள் தான் ஆண்டுதோறும் அண்ணாமலையாருடைய இந்த மாசிமக கௌதம நதிக்கரை புண்ணிய நிகழ்வை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுற்றுப்புறத்தில் இருக்கிற எல்லா வன்னியர்களும் இந்த நன்னாள்ல அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அதனால இந்த வரலாற்று செய்தியை இந்த புண்ணிய நன்னாள எல்லா வன்னியகுல சத்திரியர்களும் கொண்டாடணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லா வன்னியர்களுக்கும் இந்த நன்னாள்ல அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் கொடுக்கட்டும் அப்படின்னு அவர்கள்கிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வீர வல்லாள மகாராஜரையும் இந்த நன்னாள்ல எல்லா வன்னியர்களும் போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.